யாழ்ப்பாண மக்கள் நாகரிகம் நிறைந்தவர்கள், பண்பாட்டில் உயர்ந்தவர்கள் மற்றும் கல்வியில் முன்னேற்றம் கண்டவர்கள் என கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் தெரிவித்தார். யாழ்ப்பாண மண்ணிலிருந்து நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் பல தியாகங்களை செய்த தலைவர்கள் உருவாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஒரு சிலரால் நிகழும் தவறுகளை அடிப்படையாக கொண்டு முழு யாழ்ப்பாண சமூகத்தையும் ஒரே நிலைப்பாட்டில் மதிப்பிடுவது அல்லது தவறான எண்ணப்பாங்கில் பார்க்கப்படுவது முறையல்ல என்றும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் கூறினார். நாட்டின் உயரிய சபையான பாராளுமன்றில் உரையாற்றிய போது யாழ்ப்பாண மக்களின் வரலாற்று சிறப்பு, பண்பாட்டு மதிப்புகள் மற்றும் சமூக பொறுப்புணர்வு ஆகியவை மதிக்கப்பட வேண்டியவை என வலியுறுத்திய அவர், பொதுமக்களை பொதுமைப்படுத்தி குற்றம் சாட்டும் அணுகுமுறைகள் சமூக ஒற்றுமைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் எச்சரித்தார். மேலும் ஒவ்வொரு சமூகத்தையும் அதன் முழுமையான அடையாளத்துடன் புரிந்து கொள்வதே தேசிய நல்லிணக்கத்திற்கும் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் அவசியம் என கௌரவ உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ராஜீவன் தெரிவித்தார்.
ஒரு தமிழினத்துக்கு இழுக்காக இருக்கின்றது. யாழ்ப்பாண மண் என்பது படித்தவர்கள், பண்பானவர்கள், நாகரிகமான மக்கள் வாழ்கின்ற அந்த இடத்திலிருந்து நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு அவ்வாறான வார்த்தைகளை பேச முடியாது என்றல்ல. நாங்கள் நேற்றைய தினம் கூட எனக்கு ஒரு கோபம் வந்து விட்டது, ஒரு சிறிய வார்த்தையை பேசிவிட்டேன். ஒரு பாடசாலை அதிபர் என்னிடம் கோல் பண்ணி கேட்டார், ரஜீவன் நீங்கள் அப்படியான ஒரு ஆள் இல்லையே, நீங்கள் நாகரிகமானால் பண்பானால் அப்படி கதைக்காதீங்க, மன அழுத்தமாக இருக்குன்னு சொல்லி என்று. அந்த சிறிய வார்த்தைக்கே மக்கள் இப்படி கவலைப்படுகின்றார்கள் சொன்னால், நாங்கள் பொது இடங்களிலே, பாராளுமன்றங்களிலே அல்லது வேறு இடங்களிலே வந்து நாங்கள் அவமதித்து பேசுகின்ற பொழுது எங்களை பின்பற்றுகின்ற மாணவர்களாக இருந்தாலும் சரி, எதிர்கால சந்ததியாக இருந்தாலும் சரி, அவர்கள் எவ்வாறான கண்ணோட்டங்களை எங்கள் மீது வைத்திருக்கிறார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே ஒரு கேள்வியாக கேட்டு வைக்கிறேன். அதே போன்று யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த ஒரு
අවසන් කරගමු ගරු මන්ත්‍රීතුමා.